ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான மாங்காய் பச்சடி தாங்க சுவையாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கிளிமூக்கு மாங்காவை எடுத்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் கட் பண்ணி வச்ச மாங்காயை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு இப்போ மாங்காயை வேக வைக்க போகிறோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதோட மாங்காய் வேகும்போதே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி போட்டிருக்கேங்க. இந்த பச்சை மிளகாயோட டேஸ்ட்டும் மாங்காயில் சேரும்போது சூப்பராக இருக்கும். மாங்காய் ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஒரு நூற்றம்பது கிராம் வெல்லத்தை எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். வெல்லத்தை அப்படியே சேர்த்தோம்னா கல் மண் தூசியெல்லாம் வருங்க. அதுக்காகத்தான் மாங்காய் மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ பாதி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் மாங்காயோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம காரம் சேர்த்துக்கலாங்க. நம்ம மாங்காயை கட் பண்ணி வைக்கிறோம் இல்லையா முதல்லையே, அதில் ஒரு பீஸை சாப்பிட்டு பார்க்கும்போதே நமக்கு புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போயே நல்லா மசிஞ்சு நல்லா ஜாம் மாதிரி வந்துருங்க. கொழைய வெந்துருச்சு பார்த்தீங்களா மாங்காய். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை இதோட சேர்த்துக்கலாங்க. வெல்லம் கரைஞ்சா போதுங்க, பாகு எதுவும் வர தேவையில்லை. நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். இந்த மாங்காயோட இந்த வெள்ளை தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. ஒன்று போல் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா திக்காகி வந்துருங்க. இந்த மாங்காய் பச்சடியை வெயில் காலத்தில் நல்லா தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுங்க. இதுக்கு இப்போ நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெயில் கடுகு உளுந்து தாளித்து ஒரே ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க இதோட தாளிப்பு. இதை நம்ம அதில் சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுவையான மாங்காய் பச்சடி தயாராகிருச்சு. இதை நீங்கள் நல்லா நல்லெண்ணெய் விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி எடுத்திங்கன்னா நம்ம வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டே போகாது. ஒன் வீக் வரையும் கூட நம்ம வச்சுக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே நல்லா ஜாம் மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கும் இது ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் சீசன் கிடைக்கிறப்பவே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து தனி சுவையாக இருக்குங்க. இதை பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறும். சும்மா சாதத்தில் கூட போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.